கொக்கர கொக்கரக்கோ சேவலே, கொந்தளிக்கும் நெஞ்சிலே கொண்டிருக்கும் அன்பிலே அக்கறை காட்டினா தேவலே, குப்பையை கிளறி விடும் கோழியே கொண்டிருக்கும் அன்பிலே ரெண்டும் உண்டு என்று நீ கண்டதும் இல்லையோ வாழ்விலே. கொக்கரக்கோ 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 கோ கோ கொக்கர கொக்கரக்கோ சேவலே அப்படின்னு எங்க காலத்து பாட்டை பாடிக்கிட்டே இந்த கோழியெல்லாம் பத்தி விட்டுக்கிட்டு இருந்தேன். தர்மா வந்தா அவ பொண்ணை அழைச்சுக்கிட்டு, என்ன அப்பத்தா பழைய நினைவா அப்படின்னா. சரி நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டேன். இந்த பாரு என் மகளை பாரு அப்படின்னா. பார்த்தா அவ மகளுக்கு கண்ணெல்லாம் இடுங்கி செவ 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 செவன்னு ஒரே சூடான். அதுக்கு என்னத்தா பண்றதுன்னு கேட்டா. இப்படி வெயில்ல திரிஞ்சா சூடு ஏறாம என்ன செய்யும்? இந்த பாரு தர்மா, ஒரு கோழி முட்டையை எடுத்துங்கவும், அத்தி நாங்கெல்லாம் சைவம் இல்ல, கோழி முட்டையை எங்க திங்கிறதுன்னா. திங்கவா சொன்னேன், நான் என்ன சொன்னேங்கிறத முழுசா கேட்டுக்கிட்டேன் கழுத அப்படின்னு. முட்டையை எடுத்து அவிச்சு அதை ரெண்டா நறுக்கி அது உள்ள இருக்குமில்ல மஞ்ச கரு, அதை எடுத்து தூர போட்டுட்டு, இல்லை யாருக்காச்சும் குடு, இந்த வெள்ளையா கிண்ண மாதிரி வருமில்ல, இதை ரெண்டு கண்ணு மேலேயும் அப்படியே வச்சு ஒரு வெள்ளை துணியை வச்சு கட்டிட்டு படுக்க சொல்லு, உள்ளங்காலுக்கும் நல்லா விளக்கெண்ணையை தடவி விட்டுருன்னு சொன்னேன். இந்த முட்டையை வேக வச்சு கண்ணில் கண்ணாடி மாதிரி வச்சு கட்டுன்னு சொன்னதுக்கு இதெல்லாம் ஒரு வைத்தியமாக்கும் அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே போனா. என் காதுல விழுந்துச்சு. 2 நாள் கழிச்சு திரும்பி வாரா, என்னடின்னு கேட்குறேன். பட்டா போயிருச்சு என் பொண்ணுக்கு. அந்த கோழி முட்டையை காலையில எடுத்து பார்த்தேன் அத்தா, அப்படியே நீளமா ஆயிருச்சு. நான் அம்புட்டு சூட்டையும் வாங்கிருச்சுடி கழுத, இது எங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியம், இதெல்லாம் ஒரு வைத்தியமாக்கும்னு முணுமுணுத்துக்கிட்டு போன அப்படின்னு. அது உன் காதுல விழுந்துருச்சா, பாம்பு காது உனக்கு அப்படின்னு சொன்னவ வீட்டுல அண்ணன் மகளை பொண்ணு பார்க்க வாராக நீ வந்துறேன் அப்படின்னா. அன்னைக்கு மத்தியானம் போயிருந்தேன். பையன் என்னமோ நல்லாத்தான் இருந்தான், நல்ல பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறானா. ஆனா என்னமோ திருவிழாவில் அம்மாவை தொலைச்ச புள்ள மாதிரி என்னமோ தவிக்கிறான், அவனால இருப்பு கொள்ளல அங்க. என்னடான்னு பார்த்தேன். மெதுவா கிட்ட போய், என்ன தம்பி பாக்கு போடுவியளோ, பானு மசாலா போடுவியளோ அப்படின்னு கேட்டேன். இஹிஹின்னா அந்த இஹிஹிங்கவுமே பல்லெல்லாம் பார்த்தா தெரிஞ்சிருச்சே அவன் நல்லா பானெல்லாம் போடுறவனுதே. அவன்கிட்ட சொன்னேன், எவ்வளவு நாள் அந்த வழக்கம்னு. அது கொஞ்ச நாளா காலேஜ் படிக்கும்போதே நான் பழகிக்கிட்டேன்னா. ரொம்ப அவசியம்டா, இதெல்லாம் தேவையாக்கும்னு கோச்சுக்கிட்டேன். ஐயோ வந்த இடத்துல மாப்பிள்ளைய பார்த்து அடாபுடான்னு பேசுறாங்களே அப்படின்னு எல்லாரும் என்ன பார்த்தாங்க. ஏன்னா அப்பதானே விஷயத்தை சொல்ல முடியும். கொஞ்சம் கோபமாவே நிமிர்ந்துக்கிட்டு சொன்னேன், நானும் என் வாழ்க்கையில எவ்வளவோ பாக்கு பார்த்துருக்கேன். கொட்டை பாக்கு, கொழுந்து வெத்தலை, கேட்டிருக்கீங்கல்ல? கொட்டைப்பாக்கு பாக்க கடிச்சு புட்டு பாதி இங்கே போட்டு புட்டு கூசாம வெத்திலைய கேக்குற அப்படின்னு கூட பாடுவாங்களே. அந்த கொட்டைப்பாக்கு, சுருள் பாக்கு, சீவல் பாக்கு, பீட்டன் பாக்கு, நெய் வறுவல் இவ்வளவும் நான் பார்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் விட்டா இந்த களிப்பாக்க விட்டுட்டேனே, இம்புட்டு பாக்கையும் விட்டுட்டு இப்ப இருக்கிறதுகள்லாம் என்னமோ ஒரு பாக்க போட்டுக்கிட்டு உடம்பு கெடுத்துக்குதுங்களே. நான் ராசபாளையம் போயிருந்த போது அண்ணி அருமையா ஒரு பாக்கு கொடுத்தாங்க. ஆஹா, அது ருசியே ருசி. வெத்தலையில வச்சு போட்டேன், நல்லா இருந்துச்சு. ஆனா நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பாக்கு போட்டது இல்லையே அண்ணி, என்னதுன்னு கேட்டேன். அவங்க சொன்னதை கேட்ட நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். நுங்கு இருக்குல்ல, இந்த நுங்கு மேல வெள்ளையா ஒரு தோல் இருக்குமில்ல, அதை அப்படியே அழகா சீவி வெயில்ல காய வச்சிருக்கிறாங்க. அது அப்படியே சுருண்டுக்கிட்டு நல்லா பாக்கு நிறத்திலேயே இருக்கு, ருசியும் அப்படி இருக்கு. அது உடம்புக்கும் கெடுதல் பண்ணாது இல்ல. இந்த பானு மசாலா அதெல்லாம் போட்டுக்கிட்டா உடம்பு கெடுதல் இல்ல, புத்துநோய் வந்து தொலைச்சிரும். இந்த நுங்கு பாக்கு இருக்குல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. நுங்க நல்லா சீவி உள்ள தள்ளிட்டு இந்த தோலையை வெயில்ல போட்டுருவோம். அது காஞ்ச பிறகு இதை வாயில போட்டுக்கிட்டு போனா வெளியில எங்க போனாலும் கண்டதையும் தேடாது இல்ல மனசு. அப்புறம் என்ன, வெத்தலை போட்ட பத்தினி பொண்ணு சுத்துது முன்னாலே, வெட்டுது கண்ணு சொக்குது பொண்ணு, கட்டிக்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளை கட்டிக்கிட்டான்.